இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் இன்று தலைப்பு செய்தியாக மாறியிருக்கிறார் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத். ஐம்பது கிலோ எடைப்பிரிவு மல்யுத்த போட்டியில் அரையிறுதியில் வென்று இறுதிச் சுற்றுக்கு சென்றவர் இப்போது தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரது உடல் எடையில் நூறு கிராம் கூடிவிட்டதாக சொல்லி தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். இந்தச் சூழலில் அவருக்கு ஆதரவாக கோலிவுட்டிலிருந்து முதல் ஆளாக குரல் கொடுத்திருக்கிறார் சமந்தா. ச பாரிஸ் ஒலிம்பிக் ஆயிரத்தி இருபத்தி நான்கு கோலாகலமாக நடந்து வருகிறது. இந்தியாவுக்கு பெரிதாக பதக்கங்கள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை. தற்போதைய நிலவரப்படி மூன்று பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இந்தியா அறுபத்தி மூணாவது இடத்தில் இருக்கிறது. அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது. சூழல் இப்படி இருக்க மல்யுத்த போட்டியில் இந்தியாவுக்கு தங்கப் பதக்கமோ இல்லை வெள்ளிப் பதக்கமோ கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாகியிருந்தது. இதனால் இந்தியர்கள் அனைவருமே மகிழ்ச்சியில் இருந்தார்கள். மேலும் வினேஷுக்கு ஆதரவாக ட்விட்டரில் ஹேஷ்டேக்கும் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. இந்நிலையில் நடிகை சமந்தா தனது இன்ஸ்டாகிராமில், சில நேரங்களில் நெகிழ்ச்சியான நபர்கள் கடினமான தடைகளை எதிர்கொள்கிறார்கள். வினேஷ், நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு உயர்ந்த சக்தி உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. சிரமங்களுக்கு மத்தியிலும் நிலைத்து நிற்கும் உங்களின் அசாத்திய திறமை உண்மையிலேயே போற்றுதலுக்குரியது. உங்களது உயர்வு, தாழ்வு என அனைத்திலும் நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என குறிப்பிட்டிருக்கிறார்.